Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருச்சி பால் பண்ணையில் உள்ள விஸ்வாஸ் நகரில் நிற்கிறோம். இந்த விஸ்வாஸ் நகருங்கிறது திருச்சியில் ஒரு மெயினான ஏரியா. இது ஒரு விஐபி ஏரியா. A4ங்கிற ஃப்ளாட்டு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது A4 இந்த ஃப்ளாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட கார் பார்க்கிங். இப்போ நம்ம வந்து லிஃப்ட் வழியாக உள்ளே போகிறோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க நம்ம வீடுக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஸ்டெப்ஸும் இருக்குது. ஸ்டெப்ஸ் ரொம்ப ஹைட் கம்மியாக இருக்கும். அதனால பெரியவங்களும் ஈஸியாக ஏறி வர முடியும். ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. வீட்டில் நமக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இப்போ எல்லாமே ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது. பெயிண்டிங்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து 1015 சதுரடி இடம். இதில் 350 UDS வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துலேயே இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மாலு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இங்கே இருக்க மக்கள் எல்லாமே வந்து ஒரு ஜென்யூனான பீப்புள் தான் இருப்பாங்க. ஏரியா அட்டாச் பாத்து இருக்குது, காமன் பாத்ரூம் இருக்குது, கபோர்டு இதெல்லாம் கபோர்டு நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போ ரெடியாக தயார் நிலையில் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. இது முன்னாடி பார்ட்டி 50 லட்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ஃபாரின் கிளம்புறாங்க. அதனால 45க்கே தரேன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பட்ஜெட்டில் இங்கே கிடைக்கிறது கஷ்டம். இங்கேருந்து பார்த்தா நமக்கு ரோட்டில் வண்டி போகிறதெல்லாம் தெரியும். அவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, 2 பெட்ரூம் கொண்ட வீடு இது. இது தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரம் தான் இருக்கும். பக்கத்துலேயே மார்க்கெட்லாம் இருக்குது. எல்லா வசதிகளுமே இருக்கு. இது ஒரு பால்கனி. ஸோ இங்கேருந்து நம்ம வண்டி போகிறதெல்லாம் பார்க்க முடியும். மெயின் ரோட்டில் வண்டி போகிறதெல்லாம் பார்க்குறோம் பாருங்க. ஃபுல்லாகவே குடியிருப்பு. இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் நம்ம கிடைக்கிறது கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. இது வாஷிங் மிஷின்லாம் இங்கே வச்சுக்கலாம். ஸோ அது ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பில்டிங் கட்டி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.